அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் இன்னைக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தரான இளையான்குடி மாற நாயனார் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்கின்ற சிவத்தொண்டு, போட்டி போட்டு பண்ணுற அந்த சிவத்தொண்டு என்னென்னு பார்ப்போமா அந்த பதிவில்? வாங்க போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? அவர் பேர் வந்து இளையான்குடி மாற நாயனார் அவர் பேர். இவர் வந்து பரமக்குடி பக்கத்தில் இருக்கிற இளையாங்குடி அப்படின்ற ஊரில் இருந்தது இருந்து வாழ்ந்து வந்தார். இவர் வந்து பேர் வந்து மாறநாயனார். இளையாங்குடியில் இருந்தனால இவர் இளையான்குடி மாறநாயனார் அப்படின்னு பெயர் இவருக்கு. இவருடைய தொழில் வந்து உழவு தொழில். உழவு தொழில் செஞ்சு வந்தாங்க கணவன் மனைவி இருவரும். அதாவது மனமொத்த தம்பதியர் அப்படின்னு சொன்னால், உதாரணம் சொன்னால் அந்த நாயன்மார்களே வந்து இந்த இளையான்குடி நாயன்மார்களுடைய வரலாறு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு பெண்களும் வீட்டில் இப்படி இருந்துட்டால் எப்படி இருக்கும்? கணவனுக்கு வந்து கைங்கரியம் பண்ணுறது, கணவன் என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே மனைவி செய்கிறது, கணவனுக்கு முன்னாடியே இதை யோசிக்கிறதுக்கு, கணவனு கணவனுக்கு வந்து யோசிக்க கூட நேரம் கொடுக்கறதில்ல. அந்த அளவுக்கு அவங்க ஆன்மீகம் சொல்கிறது, ஆன்மீக விஷயத்தில் அந்த அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ அறிவாளியாக திறமையாக இருந்தாங்க. இளையான்குடி மா மாறநாயனாருடைய துணைவியார் அவர் அவர் மூலயமா தான் இவர் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை வந்தாருன்னே சொல்லலாம். நான் அவர் இல்லாமல் இவர் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த வரலாறு ரொம்ப அருமையாக இருக்கும். எல் எல்லா வீட்டில் இருக்க நம்ம எல்லா பெண்களும் இதை கண்டிப்பாக இந்த வரலாறை வந்து கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் எல்லோரும் இந்த வரலாறு கேட்பாங்க. வீட்டில் பெண்கள் எப்படி கணவன் என்ன நினைக்கிறாரோ அவர் மனசை ஒத்து அப்படியே நம்ம நடந்து போகிறது, அவர் செயல் எண்ணம் எல்லாமே நம்ம ஒத்து போகணும் அப்படின்றதுக்கு ரொம்ப உதாரணம் இந்த வந்து இந்த இளையான்குடி மாறநாயனுடைய வரலாறு. இந்த வரலாறு நம்ம பார்ப்போமா? இப்போ இந்த வரலாறில் வந்து இவங்க கணவன் மனைவி இருவரும் தான் உழவு தொழில் பண்ணிட்டு வர்றாங்க. இவங்களுடைய ரெண்டு பேருடைய பணி என்ன சொன்னால், சிவனுக்கு வந்து என்னமாவது அவருக்கு வீட்டில் ஒரு குட்டி லிங்கம் வச்சுருப்பாங்க. அந்த லிங்கத்துக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணுவோம். சிவன் அடியாருக்கு உணவளித்தல், இது ரெண்டுமே அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பண்ணாங்க. முக்கியமாக இவங்க பண்ணது சொன்னாலே சிவனடியார் தான். சிவன் அடியாருக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும். அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு தான் இவங்க உணவு உண்பாங்க. அப்படி வரலைனாலும் சிவனடியார் யார் வந்தாலும் அவங்களுக்காண்டி அவங்க வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. கணவனும் சரி மனைவியும் சரி, அதே மாதிரி வரவும் செய்வாங்க. இந்த மாதிரி அவங்க வாழ்க்கை அழகாக போய்கிட்டு இருக்குது. சிவத்தொண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் சிவன் நாமம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கணவனும் மனைவி சேர்ந்து அந்த செ செயலை செய்கின்ற போது அது எவ்வளோ உன்னதமாக இருக்கும் யோசித்து பாருங்கள். எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவியும் சேர்ந்து செய்கின்ற இந்த சிவத்தொண்டு இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமை. அந்த கதையை கேட்கும்பொழுது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த மனைவி மனைவி என்ன பண்ணுவாங்க, எப்போ கணவன் வந்து ரெடியாக வச்சுருப்பார். சிவ அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி சிவத்தொண்டு ச அவருக்கு வந்து சிவனடியாருக்கு உணவளிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. எல்லாமே அந்த கண் நம்ம திருவள்ளுவர் வாசிக்குமா தான். திருவள்ளுவர் என்ன டக்குன்னு வாசிக்குன்னு கூப்பிட்டா அப்படியே கிணத்துல வச்சுட்டு அப்படியே வந்துடுவாங்க இல்லையா? அப்படியே அந்த அந்த கிணத்துக்கு மேலே அந்த இறைக்கிற வாளி நிற்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தாங்க. அந்த மாதிரி நீங்கள் உதாரணம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருக்குது. சிவனை நினச்சிட்டு சிவனடியாருக்கு வந்து உணவளிச்சுட்டு இப்படியே வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இப்படியே இருந்தால் அவங்களுடைய பெருமையை வந்து உலகிற்கெல்லாம் சொல்லணும் இல்லையா? இவங்க அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தராக இவங்களுக்கு காட்டணும் இல்லையா? அதுக்கு சிவபெருமான் வைப்பார் இல்லையா திருவிளையாடல். அந்த திருவிளையாடல் ஆரம்பமாகுது. அவ இப்படி இருக்கும்போது ரொம்ப அந்த நாட்டில் வந்து வறட்சி வறட்சி ஏற்படும் போது இவங்களுக்கே ரொம்ப உணவு இல்லாமல் இருக்குது. ஏதோ இவங்க முடிஞ்சதை வச்சு சாப்பிட்டுட்டு வர்றாங்க. எதுவுமே இருக்காது, தண்ணி எதுவுமே இல்லைன்னா கூட தண்ணி மட்டும் இருந்தால் கூட ஒரு சொம்பு தண்ணி எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த மண் பாத்திரத்தில் எடுத்து ரெண்டு பேரும் நமக்கு இன்றைக்கி சிவபெருமான் இதுதான் கொடுத்துருக்காருன்னு நினச்சி அதை எடுத்து வாயில் குடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய அவ்வளோ வறுமையை கொடுக்குறாரு சிவபெருமான். இப்படியே போய்கிட்டு இருக்கும்பொழுது இன்னும் உச்சக்கட்ட வறுமைக்கு வருகின்றார்கள். எதுவுமே இல்லை அப்படின்னு பட்டினியை கூட இருந்திருக்காங்க அவங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணார், ஒரு சிவனடியார் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, இவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாரு ஒரு சிவனடியார். வந்து அம்மா தாயே, இந்த மாதிரி நான் சிவ அந்த மாதிரி வந்திருக்கேன், எனக்கு வந்து உணவு கொடுக்க முடியுமா, ரொம்ப பசிக்குது அப்படிங்கும்போது வெளியே வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. வந்து என்னடா நமக்கே சாப்பாடு இல்லையே, யார் வந்தாங்க அப்படின்னு அந்த மாதிரி தலையில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்து நீங்கள் போய் பாருங்கள் போங்க அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. அந்த குரலை கேட்ட உடனே ஓடோடி வர்றாங்க வாசலுக்கு. ஐயோ, நம்ம வீடை தேடி இந்த மழையில் ஒரு சிவனடியார் வந்துட்டார் அப்படி மொத்தம் அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை பார்க்கணுமே. அவங்க பா அவங்க பார்த்து அவரை வந்து உபசரிச்சுட்டு உட்கார வைக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பசிக்குது, உங்கள் வீடு பார்த்தேன் ரொம்ப அழகாக இருந்துச்சு, சிவபெருமானுக்கு அந்த வீட்டு மேலே கண்ணு வந்துருச்சு. நீங்கள் அப்படி அந்த திருவிளையாடல் எங்கேருந்து ஆரம்பிக்கிற பாருங்க, இந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குது, அதனால் இந்த வீட்டில் எப்படி நல்ல உணவு கிடைக்கும், அந்த வீடு பா உங்களை பார்த்தா ரொம்ப வந்து அருமையாக அவங்கள பார்க்கும்பொழுது கணவன் மனைவி வாழ்ந்த இப்படித்தான் வாழணும் அப்படின்ற ஒரு உங்களை பார்க்கும்போது சந்தோஷத்தை கொடுக்குது, அதனால் இந்த வீட்டில் நல்ல உணவு கிடைக்கும்னு எனக்கு தோணுது, அதனால் நான் இங்கே வந்து சாப்பிட வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. இவங்க சொல்ல முடியுமா, நாங்களே ஒரு வாரம் சாப்பிடாம பட்டினி கிடந்து ஒரே சொம்பு தண்ணியாக குடிச்சிக்கிட்டு இருக்கோன்னு சொல்ல முடியுமா? மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்குது, எப்படி பாருங்கள் உங்களுக்கு வந்து சோதனை. ஆனாலும் கொஞ்சம் கூட அசரலைங்க. கணவன் தான் அப்படி தெரு தெருன்னு முழிச்சு என்னடான்னு பார்க்குறாரு. மனைவி உடனே என்ன பண்ணுறா, டக்குன்னு அவருக்கு பாருங்கள் சிந்தனை எங்கே போகுது. அதாவது வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்றத நம்ம இதை உண்மையை எடுத்துக்கலாம். மனைவி பாருங்கள் எப்படி யோசிக்கிறாங்கப்பா டக்குன்னு. ஏங்க நம்ம வந்து நேற்று தானே இப்போ வயலில் வந்து விதை போட்டுட்டு வந்தோம், இப்போ நல்ல நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, இப்போ அந்த விதையெல்லாம் தண்ணியில் மிதக்க ஆரம்பிக்கும். விதை போட்ட விதை மிதக்க ஆரம்பிக்கும் இல்லையா, மழை பெய்யாம வந்து உள்ளே இருக்கும். அதனால் அந்த விதை நல்லா அப்படியே எடுத்துகிட்டு வாங்க, அதை நான் வந்து இடிக்கிறேன், இடிச்சிட்டு நம்ம அதை நெல்லாக எடுக்கிறேன் அப்படின்னு அரிசி எடுக்கிறேன்னு சொல்லும்போது அவர் அப்படியான ஐடியா கொடுத்தாலும் ஓடுறார் வேக வேகமாக ஓடி போய் அந்த நெல்லை எடுக்க ஓடுறார். போய் அந்த மழையில் நனைஞ்சி எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த அம்மா எடுத்து துணியில் மூட்டையில் கட்டி, இருட்டு வேற, அவர் வந்து சாப்பிட வந்தது இரவு நேரம். அதை பாருங்கள், நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறோம், மழை பெஞ்சிச்சு வந்தார் சாப்பிட உட்காந்தாரு ஒரு ஓடினான்னுட்டு. அப்பா யோசிச்சு பாருங்கள், அந்த வரலாறு அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். அந்த வரலாறு எந்த நாயன்மார் வரலாறு நம்ம கேட்டாலும் கண்ணு முன்னாடி அப்படியே ஸ்க்ரீன் ஓடணும். அப்போ தான் அதை நம்ம அனுபவித்து சொல்லும்போது தான், அனுபவித்து பார்க்கும்போது தான் ரொம்ப அருமையாக இருக்கும், கேட்கவும் அருமையாக இருக்கும், பார்க்கவும் அருமையாக இருக்கும். இப்போ என்னுடைய இந்த வாய்ஸ் நான் வந்து எனக்கு நீங்கள் வீடியோ இது பார்க்கணுன்னு கூட கிடையாது, நீங்கள் ஆன் பண்ணி வாய்ஸை நீங்கள் கேட்டாலே போட்டுட்டு கண்ணை மூடிக்குங்க. கண்ணை மூட்டு அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே இருங்களேன், அப்படியே கண்ணு முன்னாடி அப்படியே ஸ்க்ரீன் ஓடும். அதே மாதிரி தான் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். அவர் வேகமாக ஓடுறாரு இந்த மழையில், கொடையெல்லாம் கிடையாது, அப்படியே வேக வேகமாக ஓடுறாரு. கீழே என்ன இருக்குது எதுன்னு தெரியாது, புல் பூச்சி இருக்குதா பாம்பு கூட தெரியாது. அவர் சிவனடியார் ம மனதில் சிவனடியார் மட்டும்தான் இருக்கிறாங்க. நேராக போய் அந்த விதை நெல்லெல்லாம் அப்படியே மேலே கையில் வச்சு வச்சு எடுத்து எடுத்து துணியில், அந்த கந்த துணியில் ஒரு துணி இருக்குது, அந்த துணியில் போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வராரு. வேக வேகமாக ஓடி வீட்டுக்கு வராரு. வந்துட்டு மனைவிட்ட கொடுக்குறாரு. அவங்க சரி சரி இந்த நான் நெல்லை வந்து இது பண்ணுறேன்னும் போது, சரி நெல் வந்தாச்சு, சரி அதுக்கு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணுவோமான்னு பாருங்கள். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு வாரமாக இருக்காங்க தண்ணியை குடிச்சிட்டு. இந்த நெல் வந்திருக்கு, அதுக்கடுத்து பாருங்கள் பொரியல் ஆ யோசிக்கிறாங்க. அப்போ டக்குன்னு அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வருது, ஏங்க நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கீரை விதை போட்டோமே தோட்டத்தில், இப்போ தான் அப்படி முளைச்சி மேலே அப்படியே துளுத்து வந்து நின்றுச்சு நான் பார்த்தோமே, ஆமாம் அதை எடுத்துகிட்டு வாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து சீக்கிரமும் வெந்துடும், ருசியாகவும் இருக்கும், இவருக்கு தொட்டுக்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு பாரு. அந்த கஞ்சியோடு போடாமல் இந்த கஞ்சி மட்டும் போதும், இதுக்கு மேலே என்ன இவருக்குன்னு கூட இல்லாமல் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு நிறைவாக யோசித்து போய் அந்த அது கீரையை அந்த அப்படியே தான் இந்த பூமாதேவியை விட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு இன்ச்சுக்கு மேலே வந்திருக்கும் கீரை, அவ்வளோதான். அந்த கீரையை போய் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க மனைவியார். எப்படி யோசிக்கிறாங்க பாருங்கள். கணவன் வந்து எட்டு அடி பாயத்துக்குள்ளே மனைவி பதினேழு பதினாறு அடி பாயிடுறாங்க பாருங்கள். நேராக போய் இவர் போகிறாரு, ஆமாம் ஆமாம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துடுன்னு எடுக்க போகிறாரு. அதுக்குள்ளே மனைவியார் என்ன பண்ணுறாங்க, இது நெல்லெல்லாம் குத்தி அரிசி எடுத்து உலையில அது வெந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி தான் மழை தண்ணி இருக்கே, தண்ணிக்கு என்ன பஞ்சம், மன்னிச்சுக்கோங்க, வெந்து வேகலாம் இல்லை, அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த ட்விஸ்ட்டு தான் இருக்குது வேக வைக்கிறதுக்கு. அவர் அந்த கீரையை எடுத்துகிட்டு வந்துடுறாரு. எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வந்தாச்சு, சமைக்கணுமே, எப்படிங்க சமைக்கிறது? அதான் இந்த சிவபெருமான் அழகான வீடுன்னு சொல்லிட்டார்ல, எப்படி சமைக்கிறது அப்படின்போது அந்த அம்மா டக்குன்னு டக்குன்னு யோசனை எப்படி எப்படி வருது பாருங்க. ஏங்க அந்த மரத்தில் நம்ம அந்த தாழ்வாரம் மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, வெஞ்சிருப்பாங்கல்ல, அது அடியில் அடியில் வந்து மூங்கில் குச்சியை கொடுத்து கொடுத்தானே அந்த ஓலை போட்டிருப்பாங்க. அதில் ஒரு மூங்கில் கட்டையை உருவி எடுங்க. இப்போ என்ன வீடு நம்ம ரெண்டு பேர் தானே, பா வீடு வந்து ஒழுகுனாலும் பரவாயில்ல, நாளைக்கு நம்ம சரி பண்ணிக்கலாம். மொதல் அந்த கட்டையை, காஞ்ச கட்டையை, உள்ளே இருக்கிற கட்டையை உருவி எடுங்க அப்படின்னும் பொழுது அவர் வேகமாக போய் கட்டையை உருவி மூங்கில் கட்டையை எடுத்துகிட்டு வராரு. வந்து அடுப்பற்ற வச்சாங்க. அடுப்பற்ற வச்சு நெல்லை குத்துனாங்க, அரிசி வந்துச்சு, கஞ்சி வச்சாங்க. அருமையாக ஒரு கீரை ஒரு கூட்டு மாதிரி வச்சாங்க. அவ்வளோதாங்க. அந்த சாதத்துக்கும் அந்த மழை அந்த கூட்டுக்கும் அந்த மழை பெய்கிற அந்த இதுக்கும் குளிருக்கும் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். சுட சுட சாப்பிட்டா அதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி அவங்க சரி அவர் கூப்பிட்லான்ட்டு அவரை கூப்பிட்டாங்க. அங்கே காணோம். அவர் வந்த வேலை முடிஞ்சுட்டு அவர் கிளம்பிட்டார். அச்சோ என்னடா இது, வந்தவரை சிவனடியாரை காணுமேன்னு ரெண்டு பேரும் அப்படியே ஐயோ கோச்சிட்டு போயிட்டாரோ என்னமோ, நான் பண்ணது பிடிக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருந்தி இருக்கும்பொழுது வெளியில் வந்து பார்க்குறாங்க. என்ன அவரை காணுமேன்னு பார்க்கும்போது அந்த வீதியில் அப்படியே ஒரு தீ பிழம்பா ஜோதியாக அப்படியே வந்து சிவனும் பார்வதியும் அப்படியே வந்து ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுக்குறாங்க. எப்பா உன்னுடைய சிவபக்தியை சிவத்தொண்டே மெச்சரத்தான் நான் திருவிளையாடல் வந்து இந்த மாதிரி நடத்தணும். அறுபத்தி மூணு மாயன நாயன்மார்கள் நீயும் ஒருத்தனாக வருவப்பா அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய தொண்டு உன்னுடைய சிவபக்தி எல்லாருக்கும் தெரியட்டும். இந்த வறுமையிலையும் நீ வந்து நீயும் உன் துணைவியாரும் சேர்ந்து சேர்ந்து பண்ண தொண்டு, இந்த தொண்டுக்கு வந்து அளவே கிடையாது. அருமையான ஒரு அற்புதமான ஒரு திரு திருவிளையாடல். இந்த திருவிளையாடல் சிவபெருமானே அவர் காட்சி கொடுத்து ஒளிப்பிழம்பா தீப்பிழம்பா காட்சி கொடுப்பார். ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து இளையான்குடி மாற நாயனார். இந்த மாதிரி இவருடைய வரலாறு நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். எவ்வளோ அருமையாக பார்த்தீங்களா? கற்பனை பண்ணி கண்ணை மூடிக்கிட்டிங்களா? கண்ணை மூடிக்கிட்டு என்னுடைய வாய்ஸை மட்டும் கேட்டுக்கிட்டே கற்பனை பண்ணிங்களா? சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எல்லா நாயன்மார் கதையும் அப்படியே கேளுங்க. கண்ணு முன்னாடி படத்தை ஓட்டி விடுங்க. இந்த வாய்ஸ் இதை கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். ஓகேவாங்க? இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம். இவர் வந்து இளையான்குடி மாறனார் வந்து அவர் வந்து ஆவணி மாதம் ம ஃபுல்லாக அவர் மக நட்சத்திரம் மக நட்சத்திரத்தை தான் அவர் வந்து சமாதி. அவருடைய திருவடியை நம்ம வணங்கிக்குவோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.